ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Amudha கிச்சனில் சுவையான ஈஸியான மெத்தடில் பிரெட் அல்வா நான் வந்து செஞ்சுருக்கேன். என்னுடைய ஸ்டைலில் இது நல்லா இருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Hi friends, welcome to Amudha kitchen.
ஓகேங்க friends,
Amudha கிச்சனில் இன்றைக்கி டெலிஷியஸான சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடித்த பிரெட் அல்வா எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோட பிரெட் அல்வாக்கு தேவையான பொருட்கள் மொத்தம் வந்து 14 ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸ்டைலில் செய்கிறேன்.
இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலும் இதுக்கு தேவையான பொருட்கள் முந்திரி வந்து நமக்கு தேவையான அளவு நெய்யில் பொரிச்சு போடுறதுக்கு, ஏலக்காய் ஒரு 12 ஏலக்காய் எடுத்திருக்கேன். சர்க்கரை சேர்த்து இதை வந்து பொடிச்சு நம்ம தோல்லாம் நீக்கிட்டு அதை ஏலக்காவுடைய பவுட்ரு மட்டும் எடுத்துக்கலாம். சர்க்கரை கரெக்டாக வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். ஏன் அரை கப்பு எடுத்திருக்கேன்?
200 கிராம் சர்க்கரை சேர்த்த பால்கோவா எடுத்துகிட்ருக்கேன். அதனால் வந்து சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்காத கோவா வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் கரெக்டாக சர்க்கரை ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரைக்கு 2 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம்.
தண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நெய் வந்து கால் கப்பு, பால் அதே போல் கரெக்டாக நம்ம இப்போ 14 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கோம். இதுக்கு கரெக்டாக 250 ml பால், கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ்க்கும் குறைவாக தண்ணி விட்டு நல்லா காய்ச்சி ஆற விட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொருள்கள் மட்டும் வச்சு நம்ம நல்லா சுவையான டெலிஷியஸான பிரெட் அல்வா. நான் வந்து பிரெட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு கல்லெண்ணெய் தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
செய்யலாம் நம்ம.
இது நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா காஞ்சோன்னே மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சிடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் நெருப்பு எண்ணெய் வந்து அதிக ஹீட்டில் இருந்ததுன்னா உடனே வந்து ப்ரெட்டு அப்படியே வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடும், கரிஞ்சி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், ஒரு பீஸ் போட்டு எடுத்துருக்கேன். இது போல் நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்லா கோல்டன் ப்ரௌனாகவும் இருக்கணும். இப்போ எண்ணெய் வந்து மீடியத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பொறுமையாக ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் வடிகரண்டி இருந்தால் நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். போல் வந்து ஒரு சின்ன ஜல்லி கரண்டியில் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இருக்கும்
எடுக்கும்போது இது போல் வடிகரண்டியில் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்குது எனக்கு. அது திருப்பி விடுறதுக்கு எனக்கு வசதியாக இல்லை. இது போல் ஜல்லி கரண்டி வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு நம்ம ஒரு சைடு நல்லா செவந்து வந்ததுன்னா இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட கன்வீனியண்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம். எவ்வளோ அருமையாக ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், ப்ரெட்டு எல்லாமே வந்து நான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு.
பாருங்க இந்த கரண்டியில்
கோல்டன் ப்ரௌனாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பேன் வச்சுருக்கேன். இந்த வானலில் நம்ம கரெக்டாக கால் கப்பு நெய் எடுத்துக்கணும். கால் கப்பு நெய்னா எவ்வளோன்னா ஒரு 50 mlக்கு மேலே கொஞ்சம் அதிகமாக போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது டேபிள் ஸ்பூன் கணக்கில் சொல்லும்போது ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் நெய் இப்போ வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரியை வந்து வறுத்து நம்ம சேர்த்த நெய் நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு.
எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஐயில் வச்சிடலாம். முந்திரியை சேர்த்துக்கலாம்.
முந்திரி பொன்னிறமாக செவந்து வந்தோடனே நம்ம நல்லா காய்ச்சி ஆற விட்ட 250 ml பாலை வந்து சேர்த்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆச்சுன்னா போதும். ஏற்கனவே சூடு பண்ண பால் தான். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய சர்க்கரை அரை கப்பு சர்க்கரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பால், நெய், முந்திரி எவ்வளோ சூப்பராக வந்து கலர் காம்பினேஷன் அருமையாக இருக்குது. இது நல்லா வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் தான். இப்போ நான் இதில் 250 ml சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம ஸ்ட்ரைட்டாக அரை கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பால் வந்து கொதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அரை கப்பு சர்க்கரை, அரை கப்பு சர்க்கரையோட கரெக்டாக இதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை இந்த கப்பில் அளந்தோம் இல்லையா, இதுலேயே 2 கப்பு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதோட சர்க்கரை சேர்த்த கோவா நான் எடுத்ததுனால சர்க்கரையோட அளவை கம்மி பண்ணி அரை கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் சர்க்கரை சேர்க்காத கோவா எடுத்தீங்கன்னா 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க.
எந்த ஸ்வீட் நம்ம செஞ்சாலும் ஒரு கால் சிட்டிகை சால்ட்டு செஞ்சோம்னா அந்த ஸ்வீட் வந்து இன்னும் அதிகமாக வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இதுலேயும் வந்து ஒரு கால் சிட்டிகை சால்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
சால்ட்டு பாருங்கள், இந்த ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த இந்த ப்ரெட்டானது நல்லா வந்து இந்த பாலை இழுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். முதல்ல ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா மீடியத்தில் நம்ம தள்ளிடலாம். அந்த ப்ரெட்டு அந்த பாலில் நல்லா ஊறுறதுக்காக ஹை ஃப்ளேமில் வைக்கிறோம். 2 நிமிஷம் மீடியத்தில் வச்சிடலாம். மூணாவது நிமிஷம் நம்ம மீடியத்தில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பாதி அளவுக்கு ப்ரெட் இதில் ஊறிடுச்சு. ரொம்ப நம்ம வந்து கலரி விடணுன்ட்டு இல்லை. இப்போ நம்ம இந்த கோவாவை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம
200 கிராம் அளவுக்கு இப்போ நம்ம இனிப்பு சேர்க்காத பால்கோவா சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா நம்ம ஒரு கிளறி கிளறி விட்டாலே போதும். ரொம்ப வந்து போட்டு நம்ம கிளறணும்னு இல்லை. அங்கங்கே கொஞ்சம் கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது அந்த ப்ரெட்டு கிடைக்கும்போது டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அருமையான கலர் கன்சிஸ்டன்சியில் சூப்பராக இருக்குது. நேச்சுரலாக நமக்கு எந்த அளவுக்கு இந்த நம்ம சேர்த்த ப்ரெட்டானது நல்லா நமக்கு பாலில் ஊறி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அதிகமாக வந்து கலந்து விடக்கூடாது. கொஞ்சம் இது போல் வந்து க்ரன்ச்சியாக இருக்கும்போது நம்ம வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே கரையாமல் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து நம்ம ஊற்றிட்டோம்னா இதோட வேலை முடிஞ்சுது. ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸில் நம்ம ப்ரெட்டு வறுத்து எடுத்து 5 மினிட்ஸில் நம்ம பிரெட் அல்வா ரெடி பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், ஏலக்காய்
ஏலக்காய் நல்லா நல்லா பவுட்ரு பண்ணி இந்த தோலெல்லாம் ஜலிச்சு எடுத்துட்டேன். இதோடைய பவுட்ரு மட்டும் நம்ம போட்டுக்கலாம்.
ஏன்னா இதோட தோல் வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் வந்து தட்டுப்படும். அதனால் பவுட்ரு மட்டும் நான் ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போ நெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டு இறக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இப்போ நான் கலரிட்டு நல்லா டெலிஷியஸான அருமையான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்து பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு.
நமக்கு
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இறக்கிறதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் நெய் போட்டேன். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா சுவையான டெலிஷியஸான பிரெட் அல்வா ரெடி. இப்போ இதை நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எந்த அளவில் இருக்குது, இனிப்பு எந்த அளவில் இருக்குதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவாவில் வந்து இனிப்பு சேர்த்து இருந்ததுனால நான் அரை கப்பு சர்க்கரை போட்டதுனால மீடியமாக இருக்குது, அதிக சுகர் இல்லை. இதே லெவலில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சுகரோட அளவு வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகாது, உடலுக்கு ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.